வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு உத்திராடம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் விவரம். உத்திராடம் நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் காலப்புருஷனுக்கு 9ஆம் பாவமான தனுசு ராசியில் கடைசி முதல் பாதமும், 2, 3, 4 இது மகர ராசியில் விழுகிறது. முதல் பாதம் என்பது தனுசு ராசியில் கடைசியில் விழுகிறது. அடுத்தது 2, 3, 4 என்பது இந்த ரெண்டாம் பாதமும் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதம் என்பது மகர ராசியில் இருக்கிறது. ஆகவே உத்திராடம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்ப்போம். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரம். அது தனுசுவிலும் மகரத்திலும் இருக்கிறது. அப்போ உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்: அழகன், சிறந்த அறிவாளி, கொடை அளிக்கக்கூடியவன், தகுதி வாய்ந்த நூல்கள் பலவற்றை கற்று தெளிந்திருக்கக்கூடியவன், குற்றம் குறை ஏறும் நேர்ந்து விடாதபடி தன் குருவுக்கு மரியாதை செலுத்தக்கூடியவன். இதுவே உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்: மேன்மையான உன்னத வார்த்தைகளை பேசக்கூடியவன், கஞ்சன், சுயநலக்காரன், மிக்க உறுதி வாய்ந்தவன், சிறந்த பணிகளை அரசாங்கத்தில் செய்வான். இதுவே உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்: மிக்க ஆணவக்காரன், அதிகம் பேசக்கூடியவன், கொடுமைகளை செய்யக்கூடியவன், நிலையற்ற உள்ளம் கொண்டவன், கோபக்காரன், சதைப்பற்று மிக்க உடலை கொண்டிருப்பவன். இதுவே உத்திராடம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்: ஆற்றல் உடையவன், சிறந்த அறங்களை செய்யக்கூடியவன், தனிச்சிறப்பான செயல் செய்து சாதிக்கக்கூடியவன், உலகம் தழுவிய வாணிபங்களை செய்யக்கூடியவன், சொந்த பந்தங்களின் மீது அதிக அன்பும் பாசமும் நிறைந்தவன். இதுவே உத்திராடம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. நன்றி மறப்பது நன்றன்று. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.